கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உண்மையுள்ள மனிதனுக்கு பரிபூரண ஆசீர்வாதம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நன்கு நம்ம அறிந்திருப்போம் இல்லையா? ஆனா உண்மையா இருக்கிற மனுஷனுக்கு வரக்கூடிய சோதனை கொஞ்சம் நஞ்சமா, ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் உண்மையா வாழணும், பரிசுத்தமா வாழணும், நீதியா வாழணும்னு நினைக்கிற பொழுதுதான் சோதனையும் கண்ணுக்கு முன்னால வந்து நிற்கும், எரிகோ மதிலும் அப்பதான் வந்து நிற்கும், செங்கடலும் அப்பதான் சூழ்ந்து நிற்கும் இல்லையா? நம்ம அப்போ நினைப்போம், உண்மையா இருந்து என்ன பயன்னு நம்ம நினைக்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில போராட்டங்கள் வரும் தேவனுடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுக்கிற போது. ஆனாலும் ஒன்று சொல்லுகிறேன், நம்ம உண்மையா வாழ்றதுனால என்ன பயன் என்று கேட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த உலகத்தால் நம்ம நிராகரிக்கப்படலாம், உண்மையா வாழ்றதுனால நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரலாம். ஆனா தேவனுடைய பார்வையிலே நமக்கு இரக்கம் கிடைக்கும். உண்மையா வாழ்றதுனால நமக்கு நன்மை கிடைக்கும். வாழ்க்கையில் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக எப்பொழுதுமே என்ன பண்ணக்கூடாது, உண்மை வாழ்க்கையை நம்ம இழந்து போகக்கூடாது. வேதத்துல ஒரு மனுஷன் நான் சொல்லணும்னா, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல நமக்கு நன்கு தெரிந்த ஒரு ராஜா யாரு? எசேக்கியா ராஜா இல்லையா? அவங்க வாழ்க்கையில ஒரு வியாதி வந்த உடனே தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய ஏசாயா வந்து சொல்லுகிறார் இல்லையா, வீட்டு காரியத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்துங்க, நீங்க மரித்து போக போறீங்கன்னு சொன்ன உடனே அந்த எசேக்கியா ராஜா என்ன பண்ணாரு, சுவர் புறமாக திரும்புறாரு. திரும்பி தேவனுக்கிட்ட கேட்ட காரியம் என்ன, நான் உங்களுக்கு முன்னால உண்மையும் மன உத்தமனுமாய் நான் நடந்தேன்னு நீங்க நினைச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுறாரு இல்லையா? ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஏசாயா பாதி முற்றத்தை தாண்டி போறதுக்குள்ளாடியே மறுபடியும் திரும்பி வர செய்து, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னுடைய ஆயுசுல நான் பதினைந்து வருடங்களை நான் கூட்டி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டும், ஆஹ் என் நாமத்தின் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நன்மையான வார்த்தைகளை அவங்களுக்கு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். எதனால இந்த ஆதரவு கிடைச்சு, எதனால அவருடைய வாழ்க்கையில முடிந்து போன ஒரு நிலைமையில் மறுபடியும் ஒரு துவக்கம் எப்படி கிடைச்சு? அந்த உண்மை, அந்த மனதில இருந்த உண்மை, உத்தமமான வழிகள், தேவனுக்கு முன்பதாக இருந்த அவர் விரும்பத்தக்க ஒரு பாதைகள் இருந்ததுனால தான் அவரால் கேட்க முடிஞ்சு இல்லையா? நான் உமக்கு முன்னால உண்மையா இருந்தேன், நான் உத்தமனா வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு அவரால் துணிகரமா நின்று கேட்க முடிந்தது. உண்மை இல்லாம பொய்ய பேசிட்டு மற்றவங்களை ஏமாத்திட்டு சந்தர்ப்பவாதியா இருந்துட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்த உடனே ஆண்டவருக்கு முன்னால போய் நின்னுட்டு, அப்பா நான் உங்ககிட்ட உண்மையா இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும் சொல்லிட்டு நின்னா அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பாரா?
கேட்க முடியாது இல்லையா? எஸ் எசேக்கியா ராஜா கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னதோட நம்ம வாழ்க்கையே முடிந்து போன ஒரு நிலைமை தான். ஆனா அவர்கிட்ட உண்மை இருந்ததுனாலதான் அவரால் கேட்க முடிந்தது. அந்த உண்மை அவருக்கு தேவனுடைய ஆதரவை வெளிப்படுத்தினது. அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும். ஏன் எசேக்கியா ராஜா வாழ்க்கையில வந்துச்சு இல்லையா? உண்மை இருந்த பிறகு கூட பிரச்சனை வரும், போராட்டம் வரும், தாமதங்கள் வரும், தடைகள் வரும். வந்த உடனே நம்முடைய உண்மை வழிகளை விட்டு விலகவோ இல்லையே பின்மாறி போகவோ நம்ம தீர்மானம் எடுக்கக்கூடாது. நான் உண்மையா இருந்ததுனாலேயும் எனக்கு இப்படி பிரச்சனை வந்துட்டேன்னு சொல்லி முறுமுறுக்கிற சுபாவம் இருக்கக்கூடாது. அந்த நேரத்துல ஆண்டவருடைய ஆதரவை பெற்றுக்கொள்ளும் படிக்கு அவர் பக்கமாக தான் நம்ம சாயிற ஒரு சுபாவம் நமக்குள்ள இருக்கணும். அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இந்த உண்மைத்துவம் எவ்வளவாக இருக்கிறது? எத்தனையோ நாட்கள் இந்த உண்மைத்துவத்தை பற்றி நம்ம தியானித்திருப்போம். ஆனா ஆண்டவர் ஏன் மறுபடியும் நம்ம கூட அதை இடைப்படுகிறார்னா, நம்ம வாழ்க்கையில இன்னும் அது மாற வேண்டியது இருக்கு. இன்னும் நமக்குள்ள ஏதோ தேவனுக்கு பிரியமற்ற மறைமுகமான காரியங்களோ இல்லையே ஏதோ ஒரு மனதிலே குற்றங்களை ஒழித்து வைத்து விட்டு வெளி தோற்றத்துல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சுபாவங்களோ ஒருவேளை இருக்கலாம். வேதத்துக்கு புறம்பான ஏதோ ஒரு காரியம் நமக்குள்ள மறைந்து இருக்கலாம். அதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. நீங்க ஆதரவு கிடைக்கலன்னு புலம்புறீங்க, தேவன் எனக்கு சகாயம் செய்யலன்னு புலம்புறீங்க. ஆனா நான் விரும்புகிற ஒரு உண்மை, நான் விரும்புகிற ஒரு மன உத்தமம் உங்க வாழ்க்கையில இருக்கிறதான்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்ம கிட்ட கேள்விகளை எழுப்புறாரு. என் அன்பு ஜனமே, உண்மையுள்ள மனுஷனை அவர் தோற்று போக விட மாட்டார். அது உண்மை. அவர் ஒரு வாக்கு கொடுத்திருந்தால் அந்த டைம்ல உண்மையுள்ள மனுஷனுக்கு எந்த வழியை திறந்தாவது அவர் காரியத்தை வாய்க்க செய்வார். அதுவும் உண்மை. ஆனா அந்த காலங்கள் தாண்டி போய் எல்லாமே நமக்கு மாறுதலா தான் இருந்துட்டு இருக்கு, எதுவுமே நமக்கு நடக்கலை, எந்த ஆதரவும் இல்லைன்னா நம்ம வழிகளை என்ன பண்ணணும்? ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம உள்ளத்தை ஆராயணும், நம்முடைய வழிகளை ஆராயணும், சிந்தைகளை ஆராயணும். உண்மை எங்கே அற்று போகிறதோ அங்கே தேவனுடைய மகத்துவங்கள் க- மறைந்து போகக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். ஏன்னா அவர் உண்மைக்கு தான் துணை நிற்பார் இல்லையா? ஆகிய அன்பு ஜனமே, அவர் பாவியை வெறுக்கிறவர் அல்ல, நமக்கு தெரியும். ஆனால் அவர் பக்கமாக வந்த பிறகும் நம்ம பாவியோ பாவியாகத்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்பேன்னு சொல்கிற ஒரு துணிகரம் இருந்தா அவருடைய ஆதரவை பார்க்க முடியாது. உலகமும் வேண்டும் இயேசுவும் வேண்டும் என்று நினைக்கிறது உண்மையான கிறிஸ்தவனுக்கு அழகு அல்ல. உலகம் வேண்டாம், இந்த உலகத்தின் ஆசைகளும் வேண்டாம், அவருடைய பாதம் போதும், பரலோக வாழ்வு போதும் என்று வருகிறவர் மட்டும்தான் மெய்யான கிறிஸ்துவின் சீடனாக ஏற்றுக்கொள்ளப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த எசேக்கியா ராஜாவை போல தேவனுக்கு முன்பதாக நம்ம அந்த வார்த்தைகளை அறிக்கையிடத்தக்க விதமாக உண்மை வாழ்வையும் மன உத்தம வாழ்வையும் தேவனிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். அதன்படி கடைசி மட்டும் வாழ்வதற்கு வழிகளை ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தரா இருங்கள் என்று சொன்னவரப்பா. அந்த பரிசுத்த வாழ்க்கையிலே அத்தனை சுபாவங்களும் அடங்கி இருக்கிறதென்றோ. ஆனால் இன்றைக்கு எங்க வாழ்க்கையில அநேக நேரங்களில் உண்மையானது அற்று போகிறது. காலநிலைகளுக்கு ஏற்றவாறு உண்மையும் மாறுகிறது. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு, மனிதர்களுக்கு ஏற்றவாறு உண்மை வார்த்தைகள் இன்றைக்கு தடுமாறுகிறதப்பா. அதை பார்க்கிற தெய்வமே, எங்களோடு பேசின வார்த்தையின்படி ஆதரவை பெற்றுக்கொள்ளும்படிக்கு உண்மையை நீங்க எதிர்பார்க்கிறீங்க, மன உத்தமத்தை எதிர்பார்க்கிறீங்க. எங்கள் இருதயம் தேவனுக்கு முன்பதாக எப்பொழுதுமே அப்பா தேவன் விரும்புகின்ற ஒரு ஸ்தலமாக இருக்கும்படிக்கு எங்களை தேவன் தாமே உண்மையும் உத்தமத்தோடு வாழ்வதற்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.